திருச்சிற்றம்பலம். சிறப்புமிக்க மூன்று வகையான அடியார்கள் இறைவனை வணங்குவதாகச் சொல்லி இறைவனே எழுந்தருளுவாயாக என்று வேண்டுகிறார் மாணிக்கவாசகர் இந்த ஆறாம் பாடலில். ஆறாம் பாடல். பப்பு அற வீட்டிருந்து உணரும் நின் அடியார் பந்தனை வந்து அறுத்தார் அவர் பலரும் மைப்புரு கண்ணியர் மானுடத்து இயல்பின் வணங்குகின்றார். அணங்கின் மணவாளா செப்புரு கமலங்கள் மலரும் தன்வயல் சூழ் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே இப்பிறப்பு அறுத்து எமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பரப்பு என்பதுதான் இடை குறைந்து பப்பு என வந்துள்ளது. பரப்பு என்றால் பரத்தல், அதாவது விரிதல். மனம் ஒருமைப்படாமல் அங்கே இங்கே என திரிந்து கொண்டிருப்பதைத்தான் இப்படி பப்பு என்று பாடுகின்றார். காற்றும் ஒளியும் தான் மிகவும் வேகமானது என்பதனை இயற்பியலாளர்கள் அறிவார்கள். ஆனால் மனம் என்பது அதை விட வேகமானது. இந்த உலகையே ஒரு நொடியில் சுற்றி வந்துவிடும் வல்லமை படைத்தது நமது மனம். மனம் அலைபாயும் தன்மை கொண்டது. அந்த மனதினை கட்டுப்படுத்த ஆன்மீக வழியில் சென்று தியானம் பயின்றவர்கள் இறைவனை மெல்ல மெல்ல உணர முடியும். இந்த வேகத்தினை குறிப்பிட்டுத்தான் சிவபுராணத்தில் என்ன பாடுவார்? வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க என்று மிக அருமையானதொரு வரியினை பற்றி பாடுவார் மாணிக்கவாசகரடிகள். இந்த அடியார்களை பற்றி தான் இங்கே முதல் வரியில் பப்பு அற வீட்டிருந்து உணரும் அடியார் என்று பாடுகின்றார். வீட்டிருத்தல் என்பதுதான் தியானம் செய்வதாகும். ஆகவே மனதினை அடக்கி ஒரு நிலைப்படுத்தும் அடியார்கள் பப்பு அற என்ன செய்கிறார்கள்? தியானம் செய்து நின்னை உணருகின்ற அடியார்கள் இங்கே வந்துள்ளனர் என்கிறார். இவர்கள் முதல் வகையான அடியார்கள். அடுத்த வகை அடியார்கள் பந்தனை வந்து அறுத்தார் அவர் பலரும் என்கிறார். பந்து என்றால் கட்டு, பிணைப்பு. நம்மை கட்டி போட்டுள்ளது எவை? நம்மை பிணைத்திருப்பவை எவை? வினைகள் தாம் அவை. நம்மை பந்தித்து இருக்கும் வினைகளை முழுமையாக நுகரவே இந்த பிறவியை நாம் எடுத்துள்ளோம் இல்லையா? ஆகவே இந்த நல் பிறவியை நல்வாய்ப்பாக கொண்டு ஆன்மீக வழியில் நின்று இறை சிந்தனையில் திளைக்கும் போது வினை கட்டுக்களை அவிழ்க்க முடியும். இதனால் நல்ல அறிவு ஏற்பட்டு நமது உடல் உறுப்புகள் அனைத்தும் திரு அங்கமாலை பதிகத்தில் அப்பரடிகள் சொல்லி இருக்கிறாரே அதே போல ஈசனையே வழிபட நிற்கும். இந்த நிலையை அடைந்த அடியார்களைத்தான் இரண்டாம் வரியில் பாடுகின்றார் வாத ஊரடிகள்.
இறைவனே உன்பால் அடைந்து இந்த பிறவியினை வாய்ப்பாக கொண்டு பிறவித்தலையை அறுத்தவராய் உள்ளவர்களும் இங்கே வந்துள்ளனர் என்கின்றார். அடுத்து மூன்றாவதாக பெண் அடியார்கள் வந்துள்ளார்கள் என்று பாடுகின்றார். மைப்புரு கண்ணியர் மானுடத்து இயல்பில் வணங்குகின்றார். மைப்பூசும் கண்களை உடைய மகளிரும் வணங்குகின்றனராம். மைப்பூசும் ஒன் கண் மடநல்லார் மா மயிலை என்று திருஞான சம்பந்தரும் தனது திருமயிலாப்பூர் பதிகத்தில் மை பூசுவது பெண்களது வழக்கம் என்று குறிப்பிடுவார். அடியார்கள் என்றால் பொதுவாக பெரும்பாலும் ஆண்களைத்தான் சொல்லுவோம் இல்லையா? அப்படி இல்லாமல் பெண்களும் அடியார்களாக இறைவனை வணங்குகிறார்கள் என்று இங்கே பாடுகின்றார் மாணிக்கவாசகர் பெருமான். அதுவும் மானுடத்து இயல்பில் நின்று வணங்குகிறார்களாம். மானுடத்து இயல்பு என்றால் என்ன? மானுடத்து இயல்பு எது? இறைவனை வணங்குவது. இறைவனை ஆண்கள் பெண்கள் என இரு தரப்பினரும் வணங்குவதுதான் மானுடத்து இயல்பு என்று இங்கே பறைசாற்றுகிறார் வாதவூரடிகள். உம் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஈசனடி சேர்ந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் வெறும் மூன்று நாயன்மார்கள் தான் பெண்கள். காரைக்கால் அம்மையார், மங்கையர்க்கரசி மற்றும் இசைஞானியார் ஆகியோர் மட்டும்தான். பெரும்பான்மை ஆண்கள் தான். அந்த மூவரையும் நாம் சிறப்பாக போற்றினாலும் வெறும் மூன்று பேர் தானா என்று நாம் எண்ணிவிடக்கூடாது. ஏனென்றால் இல்லறத்தில் இருந்து கொண்டு நாயன்மார்களான மற்றவர்களில் அவர்களுடன் சேர்ந்து அவர்களது மனைவிமார்களும் முக்தி அடைந்துள்ளனர். அவர்களது கணவன்மார்களை போன்று அந்த இல்லத்தரசிகளின் பெயர் அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் பட்டியலில் இடம்பெறவில்லை என்றாலும் அவர்களுக்கு வேண்டிய அவர்கள் வேண்டிய சிவபதம் கிடைத்துள்ளது. ஆகவே பெண்களும் அடியார்களாக இறைவனை வந்து வணங்க இங்கே வந்துள்ளதாக பதிவு செய்கிறார் மாணிக்கவாசகரடிகள். இப்படி பெண்களும் அடியார்களாக இறைவனை வணங்க வந்திருக்கின்றனர் என்ற மாணிக்கவாசகர் அது தந்த தாக்கத்தினால் அடுத்து இறைவனை எப்படி விழிக்கிறார் பாருங்கள். அணங்கின் மணவாளா விழித்து செப்புரு கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே, இப்பிறப்பு அறுத்து எமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என்று பாடுகின்றார். அணங்கு என்றால் பெண், இங்கு உமாதேவியை குறிக்கின்றது. அணங்கின் மணவாளா என்று மாணிக்கவாசகர் குறிப்பிட்டது நமது தமிழ் பண்பாட்டினை பறைசாற்றும் ஒரு சொற்றொடராகும். இறைவன், இயற்கை, பெண்மை இந்த மூன்றையும் பெரிதும் மதிப்பது நமது தமிழர்களின் மரபாகும். இறைவன் எல்லா இடத்திலும் இருக்க முடியாது என்பதனால் தான் தாய்மையை படைத்தார் என்று சொல்லுவர் இல்லையா? அவ்வளவு பெருமை கொண்டது நம் பெண்ணினம்.
தற்போதைய காலங்களில் ஒரு சில நூற்றாண்டுகளில்தான் இன்ன ஆணின் மனைவி இவள் என்று பெண்ணை அறிமுகப்படுத்தும் மரபு இருக்கிறது. ஆனால் பண்டைய தமிழரின் மரபு அவ்வாறு இல்லை என்பதனை அணங்கின் மணவாளா என்று சிவபெருமானை மாணிக்கவாசகர் விளிப்பதன் மூலம் நாம் அறிந்து கொள்ளலாம். இவ்வாறு உமாதேவியை குறிப்பிட்டு சிவபெருமானை விளிப்பது உமாதேவியின் பெருமையை பறைசாற்றுவதாகும் இல்லையா? பின்ன இறைவன் கொடுத்த இரண்டு நாழி நெல்லை வைத்து கொண்டு முப்பத்தி இரண்டு வகையான அறங்களை வளர்த்த அறம் வளர்த்த நாயகி இல்லையா நம் உமாதேவி? தக்ஷன் மூலம் பிறந்த தாட்சாயினி என்னும் உடலினை எரித்து கொண்டு இமவான் மகளாக பிறந்து இறைவனை வந்தடைந்த உத்தமி அவர். ஆகவே அவர் போற்றுதலுக்கு உரியவரே. அடுத்து திருப்பெருந்துறை தலத்தின் சிறப்பை பதிவிடும் வகையில் தாமரை மலர்கள் விரிய பெற்ற குளிர்ச்சி பொருந்திய வயல்கள் சூழ்ந்த திருப்பெருந்துறையில் வீற்றிருக்கின்ற சிவபெருமானே என்று விளிக்கிறார். செப்புரு என்பதற்கு கிண்ணத்தின் தன்மையை எய்தும், அதாவது கிண்ணம் போல மலரும் தாமரை மலர்கள் என்றும் பொருள் கொள்ளலாம். இல்லை என்றால் செப்பு, அதாவது சிவந்த நிறம் கொண்ட தாமரை மலர்கள் மலரும் குளிர்ச்சி பொருந்திய வயல்கள் சூழ்ந்த திருப்பெருந்துறை என்றும் நாம் பொருள் கொள்ளலாம். அடுத்ததாக இப்பிறவி அறுத்து என்று பாடுகிறார். இந்த பிறவியிலேயே என்னை ஆண்டருள போகும் சிவபெருமானே என்று விழிக்கிறார் மாணிக்கவாசகர். அப்படியென்றால் திண்ணமாக தெரிகிறது இந்த பிறவிதான் கடைசி பிறவி என்று. இதைத்தான் எய்யாமல் காப்பாய் எமை ஏலோர் எம்பாவாய் என்று திருவெம்பாவையிலும் பாடியிருப்பார் வாத ஊரடிகள். அடுத்த பிறவியிலும் என்னை தள்ளிவிடாமல் காப்பாயாக, இந்த பிறவியிலேயே எம்மை ஆண்டருளுவாயாக என்ற வேண்டுதல் தான் அது. ஆகவே இந்த பிறவிதான் கடைசி பிறவி என்றும் இந்த பிறவியிலேயே எம்மை ஆண்டு கொண்டு விடுவார் என்று இறைவன் மீது நம்பிக்கையில் இப்படி அனைத்து வகையான அடியார்களும் இங்கே ஒருங்கே கூடியுள்ளனராம். நாமும் அதே நம்பிக்கையுடன் இந்த பாடலை பாடி எம்பெருமானை பள்ளி எழுந்தருளச் சொல்லுவோம். வாருங்கள். பப்பு அற வீட்டிருந்து உணரும் நின் அடியார் பந்தனை வந்து அறுத்தார் அவர் பலரும் மைப்புரு கண்ணியர் மானுடத்து இயல்பின் வணங்குகின்றார். அணங்கின் மணவாளா செப்புரு கமலங்கள் மலரும் தன்வயல் சூழ் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே இப்பிறப்பு அறுத்து எமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. திருச்சிற்றம்பலம்.